நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Ezhil Highlights YouTube channel சார்பாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, இப்போ நான் எங்க இருக்கேன் அப்படின்னாக்கா, நம்ம பேக்ரவுண்ட்ல பாருங்க, நேஷனல் ஹோட்டல். நம்ம அண்ணா பூங்கா கல்பனா இறக்கத்தில் இருக்கக்கூடிய நேஷனல் ஹோட்டல், சேலத்துல பிரசித்தி பெற்ற நேஷனல் ஹோட்டல் முன்னாடி தான் நிக்கிறேன். சென்னைக்கு வந்து எப்படி L I C ஒரு காலத்துல அடையாளமா இருந்ததோ அந்த மாதிரி சேலத்துக்கு ஒரு காலத்துல அடையாளமா இருந்தது இந்த நேஷனல் ஹோட்டல். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜங்ஷன் பக்கத்துல துவாரகா ஹோட்டல், கோகுலம் ஹோட்டல்னு ரெண்டு ஹோட்டல் இருந்தது. அந்த ஹோட்டல்ல தான் வந்து விஐபிங்க, அரசியல் தலைவர்கள், நடிகர் நடிகைலாம் வந்தா தங்குவாங்க. அந்த துவாரகா ஹோட்டல், கோகுலம் ஹோட்டல்ல என்ன இதுனாக்கா ஒரே ஒரு தரைத்தளம் மட்டும் இருக்கும், கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் தான் இருக்கும். அந்த மாதிரி தரைத்தளம் இருக்கக்கூடிய ஹோட்டல் அங்கதான் தங்கிட்டு இருந்தாங்க எழுபதுகள்ல. அந்த பட்ட அப்படிப்பட்ட நேரத்துல இருபத்தி ஏழு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி ஏழு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆறு அடுக்குகள் கொண்ட ஆறு அடுக்குகளுடன் முதல் முதலில் லிப்ட் வசதியுடன் சேலத்துல மிக பிரம்மாண்டமாக பாம்பேவிலிருந்து ஒரு டிசைன் இன்ஜினியரை கொண்டு வந்து கட்டப்பட்ட ஒரு அற்புதமான ஹோட்டல் தான் இந்த நேஷனல் ஹோட்டல். இந்த நேஷனல் ஹோட்டலுடைய ஆஹ் ஒரு நினைவுகள் எல்லாம் அந்த காலத்துல எப்படியெல்லாம் மக்கள் இந்த ஹோட்டல் அனுபவிச்சாங்கிற நினைவுகள் எல்லாம் ஒவ்வொன்றா பார்ப்போம் வாங்க. ஹோட்டலோட தனி சிறப்பு என்னன்னாக்கா, ஏற்காடு மலைப்பாதையில இறங்குற மாதிரி இந்த இறக்கத்துல இறங்கி ஹோட்டலுக்கு போறது ஒரு தனி சிறப்பு. இந்த இறக்கத்துல இறங்கி ஹோட்டலுக்கு போறது பாருங்க, செம ஜாலியா இருக்கும். நேஷனல் ஹோட்டல் வந்து சேலம் கோட்டை மைதானத்துக்கு பக்கத்துல இருக்கு, அண்ணா பூங்காக்கு ஏத்தபடி. அந்த காலத்துல முக்கிய அரசியல் கட்சிகளோட கூட்டம் தான் கோட்டை மைதானத்துல தான் நடைபெறும். அதனால அந்த மீட்டிங் போறதுக்கு வசதியா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் நேஷனல் ஹோட்டல்ல வந்து அரசியல் தலைவர்கள் தங்க ஆரம்பிக்க, அப்புறம் நாளடைவுல வந்து இந்த லிப்ட் வசதி, இப்ப ஆறு அடுக்கு அகலமான விசாலமான டிவி வசதின்னு கூடிய ரூம்கள்லாம் பிடிச்சு போய் அந்த கிரிக்கெட் விளையாட்டு வீரர்கள் சேலம் வந்தாலும் சரி, அரசியல் கட்சிகளின் நட்சத்திர பேச்சாளர்கள் சேலம் வந்தாலும் சரி, நடிகர் நடிகைகள் சேலம் வந்தாலும் தங்கக்கூடிய ஒரு ஆஸ்தான ஹோட்டலா நேஷனல் ஹோட்டல் வந்து மாறி போயிடுச்சு. இந்த நேஷனல் ஹோட்டல் வந்து சேலம் மக்கள் வந்து ரொம்ப பெருமையா நினைக்கக்கூடிய அளவுக்கு பேசப்பட்டது இது கட்டப்பட்ட காலத்துல.
இல்ல, இப்ப நேஷனல் ஹோட்டலோட உள்புறத்துல இருக்கோம் பாருங்க. அப்பயே அவங்க லிப்ட் வசதியோட ஆறு அடுக்கு மாளிகை கட்டினாங்க. இந்த நேஷனல் ஹோட்டல் உள்ளார ஒரு பீடா கடை இருக்கும். அந்த பீடா கடை ரொம்ப ஃபேமஸ். ஃபாரின் சாக்லேட்டு, ஃபாரின் ஒரு பொருட்கள்லாம் அங்கே கிடைக்கும். எல்லா நாளிதழ்களும் இப்போ மேகசின்ஸ் எல்லாம், ஃபோர்ட் நைட்டு, அனைத்து மொழி பத்திரிகைகள், ஸ்டார் டஸ்ட், ஃபோர் ஸ்டாரு, எல்லா புக்ஸும் அந்த பீடா கடையில கிடைக்கும். அந்த பீடா கடை ரொம்ப சேலத்துல வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது. ஃபாரின் பொருட்களுக்காகவும் ஃபாரின் சாக்லேட்டுக்காகவும் எல்லா பத்திரிகையும் இங்க வந்துட்டு தான் மற்ற இடத்துக்கு போகும். அப்படி அந்த பீடா கடை வந்து எங்களால மறக்கவே முடியாது. இப்ப நேஷனல் ஹோட்டல் உள்புறத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நேஷனல் ஹோட்டல்ல வந்து இந்த மாதிரி அழகான பூச்செடிகள், பசுமையான புல்வெளிகள், ஆஹ் அந்த பக்கம் பாருங்க அழகிய பூச்செடிகள் நிறைந்த ஒரு கார்டன் வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப ப- ரொம்ப கவர்ந்தது. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை மாலை, விடுமுறை நாட்கள் மாலையில எல்லாம் வந்து குடும்பம் குடும்பமா வந்து இங்க வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஃபர்ஸ்ட் வந்து எல்லா தேட்டரும் ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சுன்னா நேரா நேஷனல் ஹோட்டலுக்கு வந்து இந்த கார்டன்ல குழந்தைங்களோட மக்கள் வந்து பொழுதை கழிப்பது வந்து வழக்கம். ஓபன் பண்ண கல்வெட்டு இருபத்தேழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, வெங்கடசாமி நாயுடு அவர் தான் இந்த ஹோட்டலை திறந்து வச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, எண்பத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி அஞ்சு, முப்பது வருஷம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நாற்பது வருஷம். இப்போ ஐம்பதாவது வருஷத்தை நெருங்க போகுது இந்த நேஷனல் ஹோட்டலு. இது வந்து ஆட்டையாம்பட்டியை சேர்ந்த ராஜமாணிக்கம் முதலியார், தங்கவேல் முதலியார்னு டெக்ஸ்டைல் துறையில இருந்தவங்க அண்ணன் தம்பி, அவங்க தான் வந்து இந்த ஹோட்டலை வந்து கட்டினாங்க. இப்போ அந்த ராஜமாணிக்கம் முதலியார், தங்கவேல் முதலியார் சேலத்துல ஃபேர்லன்ஸ்ல கிரீன்வேஸ் ரோட்ல குடியிருக்காங்க. அந்த ஜூனியர் குப்பன் ஆளா இருக்கு இல்லைங்களா, அங்கதான் இருக்காங்க. தங்கவேல் முதலியார், ராஜமாணிக்கம் முதலியார் உரிமையாளர்கள் இதை கட்டினது. அப்படியே பார்த்தீங்கன்னா பாருங்க அன்னலட்சுமி ஹோட்டல், அதை அடுத்து பார்க்கலாங்க. பாருங்க, இந்த நேஷனல் ஹோட்டல் இந்த அன்னலட்சுமி ஹோட்டல் வந்து ரொம்ப ஃபேமஸ் சைவத்துக்கு. இங்க பேப்பர் ரோஸ்ட் சூப்பரா இருக்கும். பேப்பர் ரோஸ்ட் நாங்கள் விரும்பி சாப்பிடுவோம். மக்கள் வந்து குடும்பம் குடும்பம் மத்தியானம் மீல்ஸ் எல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. ஸோ இந்த அன்னலட்சுமி ஹோட்டலை வந்து சேலத்தினுடைய உணவு பிரியர்கள், எயிட்டிஸ் நைன்டிஸ்ல வாழ்ந்த இளைஞர்கள், தற்போது ஐம்பது வயதை தாண்டியவர்களெல்லாம் மறக்கவே முடியாது. மக்கள் வந்து குழந்தைங்களாம் இருந்தால் இங்கே தான் கூட்டிகிட்டு வந்து ஞாயிற்றுக்கிழமைகள்ல வீக்கெண்ட்ஸ்லாம் வந்து உணவு அருந்துவாங்க. நல்ல அற்புதமான சுவையான விருந்துகள் படைத்த உணவகம் வந்து இந்த நேஷனல் ஹோட்டல் இருந்த அன்னலட்சுமி உணவகம், இதையும் மறக்கவே முடியாது. அதே போல இங்க ஒரு ஹேர் கட் சலூன் இருந்தது. அந்த ஹேர் கட் சலூன் அப்ப இளைஞர்கள் மத்தியில ரொம்ப பிரசித்தம். நேஷனல் ஹோட்டல்ல இருந்த ஹேர் கட் சலூனு அப்பயே வந்து நூறு ரூபாய் ஒரு கட்டிங்க்கு, அந்த காலத்திலேயே வந்து எழுபத்தஞ்சு எண்பதுலயே ஒரு கட்டிங்க்கு நூறு ரூபா வாங்கின சலூன் அது, நல்லா ஃபேமஸ். நேஷனல் ஹோட்டல் உள்ளார பாருங்க கான்ஃபரன்ஸ் ஹால் இருக்கும். அந்த கான்ஃபரன்ஸ் ஹால் அப்ப ரொம்ப ஃபேமஸ். சேலத்துல நிறைய அசோசியேஷன்லாம் இருக்கு இல்லைங்களா, வணிகர்கள் சங்கங்கள், லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப்லாம். அந்த அசோசியேஷன் மீட்டிங்லாம் வந்து அந்த கான்ஃபரன்ஸ் ஹாலில் போடுறது ரொம்ப பெருமையா நினைப்பாங்க. அந்த நேஷனல் ஹோட்டல் கான்ஃபரன்ஸ் ஹால் அவ்வளோ ஃபேமஸ் அப்போ அந்த அசோசியேஷன் மத்தியில. இந்த அன்னலட்சுமி ஹோட்டலு, அந்த பீடா கடை, ஃபாரின் பொருட்கள், மேகசின்ஸ் விற்கிற பீடா கடை, ஹேர் கட் சலூன், இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடியே நினை நினைவாடுது. ரொம்ப ஒரு மறக்க முடியாத நினைவுகள்.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது காட்டேஜ். சேலம் நேஷனல் ஹோட்டல்ல தான் காட்டேஜ் ரூம்கள்லாம் இருந்தது. முத முதல்ல காட்டேஜ் ரூம்கள்லாம் கட்டி வாடகைக்கு விட்டு ஒரு அரைக்கிழமை தான் காட்டேஜில் தங்குவாங்க வெளியூர்காரங்கெல்லாம். கலை கலைஞர் சேலம் எப்போ வந்தாலும் இந்த காட்டேஜில் தான் தங்குவார். அவருக்கு இந்த காட்டேஜ் வந்து ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி கார்டன் பார்க், இந்த தோட்டம் இங்க இருந்தது. இங்கேயே உணவு ஹோட்டல் சாப்பிடலாம், கார்டன்லயே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி முத முதல்ல சேலத்துல கொண்டு வந்ததும் நேஷனல் ஹோட்டல் தான். குழந்தைகள் விளையாடுறதுக்கு பாருங்க, விளையாட்டு கருவிகள் எல்லாம் இங்க நிறைய வச்சிருந்தாங்க. அப்ப இந்த மாதிரி குழந்தைங்க எல்லாம் நல்லா சுதந்திரமா, நல்லா காத்தோட்டமா, நல்லா அருமையா விளையாடுவாங்க. கார்டன் இருக்கும். ஸோ பெற்றோர் வந்து சண்டே ஈவினிங்ல எல்லாம் வந்து குழந்தைங்களை விளையாட விட்டுட்டு இவங்க கார்டன் ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுட்டு ரொம்ப மகிழ்ச்சியா போவாங்க. இந்த காட்டேஜ் ரூம் தான் இப்போ நீங்க எல்லாமே பார்த்துட்டு இருக்குது. சேலத்துல காட்டேஜ் ரூமோட கட்டிய ஒரே ஹோட்டல் வந்து நேஷனல் ஹோட்டல் தான். இது ஒரு மறக்க முடியாத நினைவுகள்லாம் இங்க வரும்போது நமக்கு மனசுல ஏற்படுது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தான் நேஷனல் ஹோட்டல்ல இருக்கக்கூடிய பார். அதாவது மது பிரியர்கள் மது அருந்துற இடம். டிவி வசதியோட இந்த பார் இருந்ததுனால அந்த கால மது பிரியர்கள்லாம் வந்து இங்கதான் வந்து விரும்பி மது அருந்துவாங்க. அது one day cricket match, India Pakistan cricket match எல்லாம் நடக்கும்போது எல்லாருமே வந்து லீவ் போட்டுட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த பார்ல வந்து மது அருந்தியபடியே அந்த டிவியில கிரிக்கெட் மேட்ச் பார்த்துக்கிட்டே மது அருந்துவாங்க. அது வந்து நான் நிறைய சொல்ல கேட்டிருக்கிறேன். அந்த ரொம்ப இளைஞர்கள் மத்தியில, மது பிரியர்கள் மத்தியில இந்த டிவியோட இருந்த மது பான அந்த பார் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. ஆஹ் இதுவும் வந்து கெட்ட விஷயமாக இருந்தாலும் நேஷனல் ஹோட்டலுடைய பாரும் வந்து அந்த காலத்துல ரொம்ப ஃபேமஸ். ஏன்னா டிவி இருந்தது, அதை பார்த்துக்கிட்டே கிரிக்கெட் மேட்சில் வந்து ஒரு நாள் பூரா இங்கே உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு என்ஜாய் பண்ணியிருக்காங்க மக்கள். குறிப்பு, மதுபானம் உடல் நலத்திற்கு தீங்கானது, யாரும் மது அருந்தாதீர்கள், மது நாட்டிற்கும் வீட்டிற்கும் கே கேடு விளைவிக்கும். பாருங்க, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து தந்தூரி ஹால். சேலத்துல முத முதல்ல தந்தூரி ஐட்டங்கள் எல்லாம் வந்து அறிமுகப்படுத்தினது நேஷனல் ஹோட்டல் தான். அதெல்லாம் தந்தூரி ஹாலு. இங்க வந்து கோடை காலத்துல வந்து பனியன், இந்த மாதிரி கோடை கால உள்ளாடைகள் இதெல்லாம் வந்து தள்ளுபடி விற்பனையில போடுவாங்க. காட்டன் துணிகள்லாம் திருப்பூர் காட்டன் சேல்ஸ் எல்லாம் நடைபெறும். அப்புறம் கைவினை பொருட்கள் கண்காட்சி எல்லாம் நடைபெறும். ஆஹ் பல கண்காட்சிகள் நடைபெறும். இந்த தந்தூரி ஹாலில் வந்து சின்ன சின்ன விசேஷங்கள் நடைபெறும். இங்க பாருங்க, ஒரு சின்ன குருவை மாதிரி பண்ணியிருக்காங்க. நிறைய பூங்காக்கள், நல்ல சுற்றிலும் எங்க பார்த்தாலும் பசுமையான செடிகள், நல்ல புல்வெளிகள், காத்தோட்டமா நல்லா இறங்கி வந்து மெயின் ரோட்ல இருந்து இறங்கி உள்ள வர ஒரு அமைப்பு இருந்ததுனால மக்களுக்கு இது ரொம்ப வித்தியாசமா பட்டது. ரொம்ப ரசிச்சு இந்த நேஷனல் ஹோட்டலோட சூழலை வந்து மக்கள் வந்து என்ஜாய் பண்ணாங்க. ஒரு அற்புதமான மலரும் நினைவுகள், பொன்னான நினைவுகள் எல்லாமே இந்த நேஷனல் ஹோட்டல் வந்து நம்ம சேலம் மக்களுக்கு வந்து தந்ததுங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது.
இந்த பிரம்மாண்டமான நேஷனல் ஹோட்டலோட வியூ, இந்த ஆறு அடுக்கு மா ஹோட்டலுடைய இந்த சைடு வியூ பாருங்க. அப்போ அதுதான் பாக்குறீங்க. நல்லா வெளியூர்ல இருந்து வரவங்க எல்லாருமே நேஷனல் ஹோட்டலில் விரும்பி தங்கினாங்க. நல்ல சேலத்தினுடைய மைய பகுதியில் பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இருந்தது. அப்போ வந்து ஆரம்பத்துல அந்த துவாரகா ஹோட்டல், கோகுலம் ஹோட்டல் அவுட்டரா இருந்தது. நகரத்தினுடைய புறநகர் அஞ்சு ரோடு பக்கத்துலயும் ஜங்ஷன் பக்கத்துல இருந்தது. நகரத்துல ஒரு நல்ல ஹோட்டல் இல்லாம இருந்தது. நாலு ரோடு அப்போ வந்து ஒதுக்குப்புறமா தான் இருந்தது அந்த காலத்துல. அந்த நேஷனல் ஹோட்டல் வந்ததுக்கு அப்புறம் நகரத்தின் மையத்துல ஒரு ஹோட்டல் கிடைக்கவும் இது வந்து விஐபிகளுடைய ஆஸ்தான ஹோட்டலா மாறி போச்சு. இந்த இடம்லாம் நல்ல விசாலமான கார் பார்க்கிங். அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு கார் பார்க்கிங் எவ்வளவு டிராபிக்ல இன்னைக்கு கார் பார்க்கிங் பெருசா பேசுறாங்க. அந்த காலத்திலே மிகப்பெரிய கார் பார்க்கிங் வசதியோட இருந்ததுனால வெளியூர்ந்து வரவங்களுக்கு நேஷனல் ஹோட்டல் ரொம்ப சௌகரியமாக இருந்தது. நேஷனல் ஹோட்டல் என்னைக்குமே வந்து சேலம் மக்கள் மனதுல வந்து ஒரு பெரிய ஒரு இடத்த பிடிச்சிருக்குங்கிறது உண்மை. பல சிறப்புகளால சேலத்தில் இருந்த மக்கள், சேலத்தில் வசித்த மக்கள் மனதிலும் சேலத்துக்கு வெளியூர்ல இருந்து வரக்கூடிய மக்கள் மனதிலும் நீங்காத இடம் பெற்ற நேஷனல் ஹோட்டல் இன்னைக்கு வந்து அமைதியா வந்து காட்சி அளிக்குது. சேலத்துல கடை வீதியில கலிங்கா ஹோட்டல் கட்டினதுக்கு அப்புறம் நேஷனல் ஹோட்டலோட மவுசு வந்து கொஞ்சம் குறைஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் சேலம் கேசில் ஹோட்டல் வந்தவுடனே கலிங்கா ஹோட்டல் காணாம போயிடுச்சு. இன்னைக்கு வந்து எத்தனையோ நாகரிக பெயர்களோட நட்சத்திர அந்தஸ்துகளோட நிறைய ஹோட்டல்கள் சேலத்துல வந்துட்டாலும் சேலத்தினுடைய கம்பீரமான அடையாளமாக திகழ்வது என்ஹெச் என்று சுருக்கமாக அன்று அழைக்கப்பட்ட நேஷனல் ஹோட்டல் தான். என்ஹெச்னா நேஷனல் ஹைவேஸ்ங்கிறது மற்ற இடத்துல, ஆனா சேலத்தை பொறுத்த வரைக்கும் என்ஹெச் அப்படின்னா அது நேஷனல் ஹோட்டல். சேலத்தினுடைய ஒரு கம்பீரமான அடையாளமாக இன்றும் திகழ்வது என்ஹெச் என்று நம் மக்களால் அழைக்கப்பட்ட நேஷனல் ஹோட்டல் தான் என்பது மறுக்க முடியாத உண்மை. Ezhil Highlights YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த மற்றொரு அருமையான வீடியோவோட உங்களை விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஈசன் எழில் விழியன்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.